டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் mk stalin, தமிழ்நாடு அரசின் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் பெருமளவு பாதிப்பும் சேதமும் தவிர்க்கப்பட்டதாக தெரிவித்தார். தற்போது தென் மாவட்டங்களில் மழையால் பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்ததை விடவும் அதிகமாக மழை பெய்துள்ளதாகவும் பிரதமரை சந்தித்து மிக்ஜாம் புயல் நிவாரணத்தோடு தென் மாவட்ட பாதிப்புக்கு நிவாரணம் கோரவுள்ளதாகவும் முதலமைச்சர் mk stalin கூறினார். நாளை நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்யவுள்ளதாகவும் சென்னையில் எவ்வளவு விரைவாக மீட்புப் பணிகள் நடைபெற்றதோ அதே அளவுக்கு தென் மாவட்டங்களிலும் மீட்புப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் mk stalin தெரிவித்தார்.
இந்திய காவல் பணி அதிகாரிகள் மீட்பு மற்றும் கண்காணிப்பு பணிகளில் நியமிக்கப்பட்டார்கள். அருகிலுள்ள மாவட்டங்களிலிருந்து தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் வீரர்கள், படகுகள், உபகரணங்கள், 375 வீரர்கள் கொண்ட தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் 15 குழுக்கள், 275 வீரர்கள் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 10 குழுக்கள் களத்தில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதலாக மீட்பு பணிகளை விரைவுபடுத்த தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையில் பயிற்சி பெற்ற 230 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இது மட்டுமின்றி நமது இராணுவ வீரர்கள் 168 பேர் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதுவரை 12,653 பேர் மீட்கப்பட்டு 141 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உணவு, குடிநீர், மருத்துவ வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. வெள்ள நீர் சூழ்ந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பெருமழையினையும் அதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் நடைபெறும் மீட்பு நிவாரணப் பணிகளை நானும் தலைமைச் செயலாளர் அவர்களும் பலமுறை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாகவும் தொலைபேசி வாயிலாகவும் அவ்வப்போது கண்காணித்து வருகிறோம். 19ஆம் தேதியான இன்றும் இந்த 4 மாவட்டங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. தமிழ்நாடு அரசை பொறுத்த மட்டில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூரில் எந்த வகையில் செயல்பட்டு மக்களை காத்தோமோ அதேபோல் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட மக்களை காக்கும் பணியில் இறங்கி தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம். அரசு இயந்திரம் முழுமையாக அந்த மாவட்டங்களில் மையம் கொண்டுள்ளது.
இந்த பாதிப்புகளுக்கு உள்ளான மாவட்ட மக்களுக்கான நிவாரணத்தையும் தமிழ்நாடு அரசு செய்தாக வேண்டும். ஆகவே முதலில் சென்னை பெருவெள்ளத்திற்காக வைக்கப்பட்ட கோரிக்கையுடன் தென் மாவட்ட வெள்ள சேதங்களை இணைத்து கோரிக்கை வைப்பதற்காக பிரதமர் அவர்களிடத்திலே நேரம் கேட்டிருந்தேன். இன்று இரவு 10:30 மணிக்கு நேரம் ஒதுக்கியுள்ளார்கள். தமிழ்நாட்டின் கோரிக்கைகளை முழுமையாக பிரதமர் அவர்களிடம் நேரில் நான் வழங்கப் போகிறேன். இந்த 4 மாவட்டங்களில் வரலாறு காணாத மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு அவர்களது வாழ்வாதாரங்களை திரும்ப உருவாக்க உடனடி நிவாரணமாக தேசிய பேரிடர் நிவாரண நிதி வழங்கிட மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களிடம் கோர இருக்கிறேன். அதேபோல தமிழ்நாட்டில் ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் இம்மாத துவக்கத்தில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட அதி கனமழை வெள்ளப்பெருக்கினால் கடும் பாதிப்புகளை சந்தித்தோம். இவ்வாறு அடுத்தடுத்து 2 பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்துள்ள நிலையில் இவற்றை எதிர்கொள்ள தேவையான அனைத்து உதவிகளையும் ஒன்றிய அரசு வழங்குமாறு மாண்புமிகு பிரதமர் அவர்களிடம் வலியுறுத்த இருக்கிறேன்.
தென் மாவட்டங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்படும்?
சார், நேர்ல போறதுக்கான பிளான் இருக்கா சார்? தென் மாவட்டங்களுக்கு நேர்ல போறதுக்கான திட்டம் இருக்கா சார்?
இன்று இரவு பிரதமர் நேரம் கொடுத்துருக்கிறதுனால இன்னைக்கு இரவு பிரதமரை பார்த்துட்டு நிலவரத்தெல்லாம் சொல்லிவிட்டு மெமரண்டம் கொடுத்துட்டு நாளை காலையில் நேரடியாக நான் தூத்துக்குடிக்கு போகிறேன். தூத்துக்குடிக்கு போகிறேன், திருநெல்வேலிக்கு போகிறேன்.
சார், கடந்த காலங்கள்ல வர வேண்டிய இந்த பேரிடர் நிவாரண தொகை இன்னும் 1000 கோடி ரூபாய் கணக்குல இன்னும் நிலுவையில் இருக்கு. இப்போ உடனடியாக கிடைக்கும்னு நம்ம எந்த அளவுக்கு நம்புறோம் சார்? நீங்க இன்னைக்கு கிடைச்சாதான் மீண்டும்
அதை கிடைக்கும்னு நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். ஏற்கனவே ராஜ்நாத் சிங் இப்போ ஒன்றிய அமைச்சர் வந்தப்போ சொல்லியிருக்கிறோம், பிரதமருக்கு கடிதம் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கும் பிரதமரிடத்தில் அதை வலியுறுத்துவோம்.
சார், எதிர்காலத்துல இது போல கனமழை பெய்யும் இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்த கட்டமா நமக்கு எதிர்காலத்துல
அதற்கு ஏற்கனவே பல திட்டங்களை தீட்டி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட 47 வருஷமாக வராத மழை, 60 ஆண்டு காலமாக சந்திக்காத மழை தென்பகுதியில் இது பேஞ்சிருக்கு.